திருப்புகழ் 476. அத்தன் அன்னை இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நண்ணு செல்வர் உடனாகி அத்து பண்ணு கல்வி சுற்றம் என்னும் அல்லல் அற்று நின்னை வல்லபடி பாடி முத்தன் என்ன வல்லை அத்தன் என்ன வள்ளி முத்தன் என்ன உள்ளம் உணராதே முட்ட வெண்மை உள்ள பட்டன் எண்மை கொள்ளும் முட்டன் இங்கன் நைவது ஒழியாதோ. தித்தி மன்னு தில்லை நிர்தர் கண்ணின் உள் உதித்து மன்னு பிள்ளை முருகோனே சித்தி மன்னு செய்ய சத்தி துன்னு கைய சித்திர வண்ண வல்லி அலர்ச்சூடும் பத்தர் உண்மை சொல் உள் உற்ற செம்மல் வெள் இபத்தர் கன்னி புல்லும் மணிமார்பா பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மஞ்ஞை வல்ல பெருமாளே. அத்து பண்ணு கல்வி சுற்றம் என்னும் அல்லல் அற்று நின்னை வல்லபடி பாடி முத்தன் என்ன வல்லை அத்தன் என்ன வள்ளி முத்தன் என்ன உள்ளம் உணராதே முட்ட வெண்மை உள்ள பட்டன் எண்மை கொள்ளும் முட்டன் இங்கன் நைவது ஒழியாதோ. தித்தி என்ற தாளகதி உடைய தில்லைக்கூத்த பெருமான் நெற்றி விழியினின்றும் தோன்றி நிலை பெற்றுள்ள பிள்ளை பெருமானே முருகனே, எல்லா சக்திகளுக்கும் இடமாய் விளங்கும் செம்மை உடைய வேல்படை பொருந்திய கையை உடையவனே, அழகிய திருவடிவம் வாய்ந்த வள்ளி வள்ளியம்மை மலர் தூவி வணங்கும் செம்மலே. பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மஞ்ஞை வல்ல பெருமாளே, சித்தி மண்ணு செய்ய சத்தி துண்ணு கைய சித்திர வண்ண வள்ளி அலர்ச்சூடும் பெருமானே, பக்தரின் மெய் பொருந்திய திருவாக்கில் விளங்கும் செம்மலே, பெரியோனே, வெள்ளையானையை உடைய இந்திரனின் மகள் தேவசேனை தழுவும் அழகிய மார்பு உடையவனே, பசிய வன்னி இலையையும் அல்லி மலர் வெற்றி மலர் என்னும் இவற்றை தலையின் மீது கொண்ட பெருமாளே, பச்சை மயிலை ஏறி மயிலில் ஏறி நடத்த வல்ல பெருமாளே, மயிலை நடத்த வல்ல பெருமாளே, தந்தை தாய் இல்லம் சேர்த்து வைத்துள்ள பொன் வெள்ளி அத்தை பொருந்தியுள்ள மைந்தர் என்னும் சுற்றத்தவர்களுடன் கூடியவனாய் கூடுமாறு கற்கப்பட்ட கல்வி சுற்றத்தார் என்றெல்லாம் உள்ள துன்பங்கள் விலகி உன்னை கூடிய வகையில் இயன்ற அளவில் முத்தி முதல்வன் நீ எனவும் வல்லபடி பாடி திருவலத்தில் உள்ள தலைவன் நீ எனவும் பொருள் கொள்ளலாம். வள்ளியின் தலைவன் நீ எனவும் என் மனத்தில் நான் உணர்ந்து மகிழாமல் முழுமையான அறியாமை நிறைந்த புலவனும் எளிய தன்மை உடைய மூடனுமான நான் இங்ஙனம் வருந்துவது என்னை விட்டு நீங்காதோ? அங்ஙனம் நான் வருந்தாமல் நின் அருளை பொழிவாயாக என்று வேண்டியவாறு.